அனைவருக்கும் வணக்கம். நான் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ITK app வந்து நியூ அப்டேட் வெர்ஷன் விட்டுருக்காங்க. இந்த அப்டேட் வெர்ஷனில் பார்த்தீங்கன்னா மைய செயல்பாட்டு அறிக்கைன்னு புதுசாக மாடியூல் ஆட் பண்ணியிருக்காங்க. அதை நம்ம பெறணும் அப்படின்னா நம்மளுடைய ப்ளே ஸ்டோர் வந்து நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணிட்டு மேலே சர்ச் பாரில் ITK app type பண்ணிக்கங்க. கீழே உங்களுக்கு அப்டேட்னு கேட்கும். அப்டேட்னு கேட்டுச்சு அப்படின்னா அப்டேட் கொடுத்துருங்க. அப்டேட் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து அப்டேட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் வரும். ஓப்பன் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தன்னார்வலருக்கும் யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அதை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு அப்டேட் ஆயிடுச்சு. அப்டேட் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் நான் கொடுத்துட்றேன். ஓப்பன் கொடுத்தனா ஆட்டோமேட்டிக் இன்டர்ஃபேஸ் வந்து நமக்கு ஓப்பன் ஆயிரும். ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக மைய செயல்பாட்டு அறிக்கைன்னு கொடுத்துருப்பாங்க. மைய செயல்பாட்டு அறிக்கை அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. இதை வந்து டச் பண்ணிக்கங்க. தங்கள் பங்கு பெற்றுள்ள முன்னெடுப்புகளை தெரிவு செய்ய கொடுத்துருப்பாங்க. கீழே டவுன் ஏரோ மார்க் இருக்கும். அதில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம், கால் பாத அளவீடு செயல்பாடுகள், இதில் எது எது கலந்துட்டீங்களோ அதையெல்லாம் வந்து நீங்கள் டிக் மார்க் வந்து கொடுக்கணும். பள்ளி மேலாண்மை குழு கல்வியாளர் அப்படிங்கிறதையும் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எதுவுமே இல்லை அப்படின்னா நீங்கள் எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டு நீங்கள் இது கொடுத்துக்கலாம். சரிங்களா? அதுக்கான வழிமுறைகள் கொடுத்துருக்காங்க. வாசிப்பு இயக்கம், வானவில் மன்றம், இது மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் எது இருந்துச்சோ அதில் நீங்கள் டிக் மார்க் பண்ணிட்டு கொடுத்துருங்க. அடுத்தது, நான் சமூக மேம்பாட்டிற்கான முன்னெடுப்புகளை எடுத்துள்ளேன் அல்லது முன்னெடுப்புகளில் பங்கு பெற்றுள்ளேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆம்னா ஆம்னு போடுங்க, இல்லை அப்படின்னா இல்லை அப்படிங்கிறத வந்து நீங்கள் டிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா படைப்பாற்றல் மற்றும் ஆர்வத்தை தூண்டும் வகையில் மாணவனை வேறு இடங்களுக்கு அழைத்து சென்றுள்ளேன் அப்படின்னு இருந்துச்சுன்னா நீங்கள் கூட்டிகிட்டு போயிருந்தீங்க அப்படின்னா ஆம்னு போடணும், இல்லை அப்படின்னா இல்லைன்னு போட்டுடணும். சரிங்களா? ஆம்னு போட்டிங்க அப்படின்னா அதற்கான புகைப்படங்களை வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அவ்வாறு மாணவர்களை அழைத்து சென்ற 3 இடங்களின் புகைப்படங்களை பதிவேற்றி அங்கே சென்றுள்ள நோக்கத்தையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இங்கே சூஸ் ஃபைல்னு கொடுத்துருப்பாங்க. இதை கிளிக் பண்ணி அதற்கான புகைப்படங்கள் வந்து நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா அப்டேட் பண்ணுங்கள். இந்த இதில் ஜேபிசி ஃபார்மேட்டில் இருக்கணும், 1 MBக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது நோக்கம் வந்து அதோட நோக்கம் வந்து 200 லெட்டர்ஸில் 200 வார்த்தைகளில் மிகாமல் தமிழில் உள்ளிடணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழில் மட்டும்தான் நீங்கள் டைப் பண்ணணும், 200 எழுத்துக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இரண்டாம் புகைப்படத்துக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா அதோட நோக்கத்தையும் டைப் பண்ணணும். அதே மாதிரி மூன்றாம் படத்திற்கான ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் வந்து அதோட என்ன இதுக்காக கூட்டிகிட்டு போனீங்க அப்படிங்கிறது தமிழில் வந்து நீங்கள் டைப் பண்ணணும். அதே மாதிரி மாணவர்களுடைய கற்றல் திறனை மேம்படுத்துவதற்காக கற்றல் கற்பித்தல் உபகரணங்கள் TLM உருவாக்கியிருக்கிறீர்கள்னு கேட்டிருக்காங்க. உருவாக்கியிருந்தீங்க அப்படின்னா ஆம்னு போடுங்க. அது மாதிரி உருவாக்கலைன்னா நீங்கள் இல்லைங்கிறத போட்டுக்கலாம். நீங்கள் உருவாக்கியிருந்தீங்க அப்படின்னா ஆம் எனில் ஏதேனும் 3 கற்றல் கற்பித்தல் உபகரணங்கள் புகைப்படத்தை பதிவேற்றம் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. TLM குழந்தைகள் கற்கும் புகைப்படத்தையும் அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது வந்து 1 MBக்குள்ளே தான் இருக்கணும். JPC format, PNG ஃபார்மேட்டில் ஃபோட்டோஸ் வந்து இருக்கணும். இதை பற்றி நீங்கள் 200 வார்த்தைகள் தமிழில் வந்து நீங்கள் எழுதியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் வந்து 3 புகைப்படங்கள் வந்து அப்லோடு செஞ்சுருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. 3க்குமே என்ன பண்ணணும், ஒவ்வொரு TLMக்கும் ஒவ்வொரு தமிழில் 200 எழுத்துக்களில் நீங்கள் எழுதியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா, 2023-24 கல்வியாண்டில் நடைபெற்ற 8 பள்ளி மேலாண்மை கூட்டங்களில் தங்கள் பங்கு பெற்ற மொத்த பள்ளி மேலாண்மை குழு கூட்டங்களின் எண்ணிக்கையை பதிவு வச்சுருக்காங்க. எத்தனை கூட்டங்கள் நீங்கள் அட்டன் பண்ணீங்களோ அதோட எண்ணிக்கைகளை பதிவிடணும். ஒருவேளை நீங்கள் 8 கூட்டமோ அல்லது 7 கூட்டம் அட்டன் பண்ணீங்கன்னா 7 அப்படிங்கிறத வந்து நீங்கள் போட்டுக்கணும். ஆசிரியர் பள்ளி மேலாண்மை குழு கூட்டத்தின் பொழுதோ அல்லது மற்ற நேரங்களிலோ இல்லந்தேடி கல்வி மாணவர்களின் கற்றல் நிலை குறித்து பேசியிருக்கிறா? அதாவது பள்ளி மேலாண்மை போது நீங்கள் மாணவரோட கற்றல் நிலை பற்றி பேசியிருந்தால் ஆம்னு போடுங்க. இல்லை மற்ற நேரங்களில் போட்டு பேசியிருந்தாலும் ஆம்னு போடுங்க. எதுவும் பேசலை அப்படின்னா நீங்கள் இல்லைங்கிறத நீங்கள் குறிப்பிட்டுக்கலாம். அவ்வாறு தங்கள் ஆசிரியர் நேரடியாக குறுஞ்செய்திகள் பேசியிருந்தால் அதற்கான ஸ்க்ரீன்ஷாட்டு, ஏதாவது நீங்கள் வாட்ஸ்அப் மூலம் பேசியிருந்தாங்கன்னா அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை கூட நீங்கள் இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி போடலாம்னு சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் கற்ற நிலை குறித்து அவர்கள் பெற்றோரிடம் பேசியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டால், பெற்றோர் நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னு இல்லைன்னு போட்டுருங்க. ஆம் எனில் அவர்களிடம் எந்த முறையில் பேசினீர்கள்னு கேட்டிருக்காங்க. வாட்ஸ்அப் மூலமாக, டெலிகிராம் மூலமாக அல்லது நேரில் சந்தித்தான்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் எதுவோ அந்த ஆப்ஷனை வந்து தேர்ந்தெடுத்துக்கலாம். பெற்றோர்களிடம் எப்பொழுதெல்லாம் பேசினீர்கள் என்று கேட்டிருக்காங்க. வாரம் ஒரு முறை, மாதம் ஒரு முறைன்னு கேட்டிருக்காங்க. வாரம்னா வாரம் போடுங்க, மாதம்னா மாதம்னு போடுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா, தங்கள் மாதாந்திர ஊக்கத்தொகையினை இல்லம் தேடி கல்வி மையங்களில் மாணவர்களின் மேம்பாட்டிற்காக பயன்படுத்தியிருந்தீங்கன்னா ஆம்னு போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு போடுங்க. இல்லம் தேடி கல்வியின் தொடர விரும்புகிறீர்களான்னு கேட்டிருக்காங்க. கடைசியாக ஆம்னு போட்டு கீழே சமர்ப்பிக்கணும் அப்படின்ட்டு கொடுத்துருங்க. இந்த வழிமுறை பின்பற்றி தான் வந்து நீங்கள் மைய செயல்பாட்டு அறிக்கையை வந்து நீங்கள் ஃபில் பண்ண வேண்டும். இந்த காணொலி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.